அடியார்க்கு அமுதெல்லாம் ஈவாய் போற்றி. அடியார்க்கு அமுதெல்லாம் ஈவாய் போற்றி. அடியார்க்கு அமுதெல்லாம் ஈவாய் போற்றி. எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி. எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி. எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி. தோளா போற்றி என் துணைவா போற்றி. தோளா போற்றி என் துணைவா போற்றி. தோளா போற்றி என் துணைவா போற்றி. தீபம் ஆகிய சிவனே போற்றி. தீபம் ஆகிய சிவனே போற்றி. இன்னைக்கு பிரதோஷம் இந்த 4 வரிகளை நீங்கள் திரும்ப திரும்ப எம்பெருமான் சிவபெருமானை மனதார நினச்சி சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் நம சிவாயன்னு டைப் பண்ணுங்கள்.